மெய்கண்டார் அருள்நெறி மன்றத்திலிருந்து இந்த ஆண்டு தொண்டை நாட்டு திருத்தல யாத்திரையை தொடங்கியிருக்கின்றோம். 20 அன்பர்கள் தொடங்கி இன்று நாங்கள் திரு ஆலங்காட்டிற்கு வந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய அன்பர்கள் தம்முடைய திருத்தல யாத்திரையினுடைய அனுபவத்தை பகர்வார்கள்.
திருச்சிற்றம்பலம். மெய்கண்டார் அருள்நெறி மன்ற அடியார்கள் நாங்கள் வியாழக்கிழமை 27ஆம் தேதி இந்த தலையாத்திரைக்கு, தொண்டை நாட்டு தலையாத்திரைக்கு புறப்பட்டு வந்தோம். முதல்ல வயலூரில் இருக்கின்ற முருகபெருமானை தரிசனம் செய்து அங்கிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் சென்றோம். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதரையும் காமாட்சி அம்மையும் தரிசனம் செய்து அங்கிருந்து புறப்பட்டோம்.
அன்று இரவு திரு ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இரவு பள்ளியறை பூஜையை ஏகாந்தமாக தரிசித்தோம். அதில் என்ன விசேஷம் என்றால், நிறைய கோயில்களில் திருவடிதான், சுவாமியின் திருவடிதான் பள்ளியறைக்கு வரும். இங்கு வந்து திருவுருவமாக வந்ததை ரொம்ப சிறப்பாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். 28ஆம் தேதி காலை 5 மணிக்கு கிளம்பி காஞ்சிபுரத்தில் கிளம்பி திரு ஓத்தூர் போனோம். அங்கே திருஞான சம்பந்தரால் ஆண் பனை பெண் பனையாக மாற்றி அமைத்து அதில் வந்து குலை தள்ள வைத்து பாடிய திருத்தலம், அற்புத திருத்தலம். பனைமரம் அதற்கு தலவிஷேகம். திருச்சிற்றம்பலம்.
அங்கே வந்து அவ சுயம்புவான உள்ளவர். அதாவது உடும்போட வால் வந்து மன்னன் அதை உடும்பா போனதுனால மன்னன் அதை இது பண்ணி அடிக்க போகும்போது அது பொண்ணாக அடிபட்டு பொண்ணாக இதாகி ரத்தம் பீறிட வந்து அது சுயம்புவாகவே வரவும் மன்னன் பார்த்து அந்த உடும்பு மாதிரியே அந்த ஸ்தலம் சுயம்புவாகவே வந்துருச்சு. இது அதில் வந்து அம்மன் பேர் வந்து ஆதிநாயகி. இவரோட ஐயா இறைவனோட பேர் வந்து திரு மாகரீஸ்வரர். அது வந்து ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். வீங்கு விளைங்கிற அந்த பாடல் பெற்ற ஸ்தலம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கால் வலி மூட்டு வலிக்கெல்லாம் இந்த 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 பதியத்தை பாடினாலே நல்லபடியாக குணமாகுங்கிறது உண்மையிலேயே இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம்.
சிற்றம்பலம் குரங்கணி முட்டம் என்ற தலத்துக்கு போனோம்.
அம்மை பெயர் வளையம்மை, இறைவன் வாலீஸ்வரர். குரங்கு, அணில், முட்டம்ங்கிறது காகம். இந்த மூன்றும் வழிபட்டு பெயர் பெற்றதோ. குரங்கா வழிபட்டது வாலி, அணில்ங்கிறது இந்திரன், முட்டம் காகமாக இருந்தது யமன். இவங்க மூன்று பேரும் அவங்களுக்கு கிடைத்த சாபத்தின் காரணமாக இந்த வடிவத்தில் இருந்தாங்க. இறைவன் வழிபட்டு அவங்க பழைய உருவம் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓணக்காந்தன் தெரியும். ஓணன், காந்தன், ஜலந்தரன் 3 அரக்கர்களை சாமி வந்து வதம் பண்ணுறதுக்கு வந்தார். அப்போ சுந்தரர் வந்து இங்கே பாட வந்தார். பாடுறப்ப இவர் போய் ஒளிஞ்சிக்கிறார் புளிய மரத்துக்கடியில். ஆனால் புளிய மரத்துக்கிட்ட போய் பாடினோடனே சாமி இறங்கி புளியம்பழத்தில் தங்கத்தை வச்சு உதுத்தி விட்டார். அப்புறம் நமக்கு நேரம் நல்லா இருந்தால்தான் இந்த ஓணக்காந்தல் இதுக்குள்ளே காலை வைக்க முடியும். இந்த சந்நிதிக்குள்ளே காலை வைக்க, கோயிலுக்குள்ளே காலை வைக்க முடியும். அவ்வளோதான். திருச்சிற்றம்பலம்.
சபையின் மூலமாக சைவ சித்தாந்த ஆதீன மடம் 8 மடங்கள்ல இங்க வந்து நாங்க ஒரு தரிசனம் பண்ணினோம். இதுல வந்து கச்சியப்ப முனிவருடைய முக்தி பெற்ற இடத்தையும் நாங்க பார்த்தோம். அது எங்களுக்கு பெரும் பேரு. அங்க மெய்கண்டார் திருமேனியும் கச்சியப்ப முனிவருடைய திருமேனியும் சிவஞான முனிவருடைய திருமேனியும் பதித்து நாங்க வணங்கி என்ன சொல்றேனே தெரியல. அவ்வளவு தூரம் நாங்க பேரு பெற்றவங்களாம் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெள்ளிக்கிழமை மாலை கட்சி மேற்றளி சென்றோம். அங்கே வந்து கருவறை மூலஸ்தான ஆதிமூலர் தனியாக கருவறை உள்ளது. அங்கே வந்து சாமி சன்னதி மட்டும்தான். இன்னொரு சன்னதி சாமி சன்னதி இருக்குது. அது வந்து லிங்க திருமேனி பெரிதாக இருக்கிறது. ஆவுடையாருக்கு அடியில் 2 திருவடி இருக்கிறது. அது வந்து சாமியோட திருவடி கிடையாது, பெருமாளுடைய திருமாலுடைய திருவடி. அதுக்கு என்ன காரணம்னாக்கா, திருமாலை வந்து சயனத்தில் இருக்கும்போது சாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்மளும் இந்த சாரூபம் அடையணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்போ நினைக்கும் போது இந்த தவம் செய்கிறாரு. சாமியால் அந்த ரூபத்தை கொடுக்க முடியல. நீ இந்த மாதிரி இந்த கச்சி மேட்டில் திருத்தலத்துக்கு வந்து தவம் செய்யி, அப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே வந்து தவம் செய்யும்போது சாமி சொல்கிறாரு, இப்போ நான் கொடுக்க முடியாது, என்னுடைய அருள் பெற்றவன் திருஞான சம்பந்தர் தலத்துக்கு வரும்போது உனக்கு திருமேனி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஞானசம்பந்தர் மேற்றளிக்கு வரும்போது ஒரு பெருமாளை பின்னாடி இருந்து பார்க்கும்போது சிவபெருமான் இருக்கும்போது பதிகம் பாடுறாரு. பதிகம் பாட பாட பெருமாள் அப்படியே திருமேனி அப்படியே உருகுது. பதிகம் பாடி உருகிட்டே இருக்கும்போது திருவடிக்கு வரும்போது அவர் பதிகம் முடிச்சிடுறாரு. அப்படி அதனால அங்கே வந்து திருவடியோட லிங்கம் இருக்குது. சிறப்பு பெற்ற திருத்தலம். ஆனால் அங்கே வந்து ஞானசம்பந்தர் பாடிய நேற்று அங்கே நாங்கள் சொல்லும்போது தல வரலாறு சொல்லும்போது அந்த அவர் பாடிய பதிகம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்பரும் சுந்தரரும் பாடியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம்.
திரு கச்சி அநேக தங்காவதம் தலவரலாறு. அநேக கதம் என்றால் யானை என்று பொருள். யானை முகம் கொண்ட விநாயக பெருமானால் அமைக்கப்பட்டு வழிபடப்பட்ட திருத்தலம் என்ற பொருளில் அநேக தங்காபதம் என்றும், இதே பெயர் கொண்ட இமயமலையை சார்ந்த வடநாட்டு திருக்கோயிலிருந்து வேறுபடுத்தி அறிய கட்சி சேர்க்கப்பட்டு கச்சி அநேக தங்காவதம் என்றும் அழைக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் உள்ள பாடல் பெற்ற திருக்கோயில்களில் ஐந்தினுள் இதுவும் ஒன்றாகும். அநேகதம் யானை, யானை முகத்துடைய விநாயகர் சிவலிங்க திருமேனியை நிறுவி வழிபட்ட தலம். குபேரன் வழிபட்ட பெருமையுடையதும் இந்த தலம். குபேரன் வழிபட்ட பெருமையுடைய இத்தலம் அநேக தங்காபதேஸ்வரர் இரண்யர் அசுரனின் கேசியை அழித்து கேசியின் மகளான சிவபக்தை வல்லபையை விநாயகருக்கு மனம் முடித்த வரம் தந்த சிறந்த தலமாகும். நாங்கள் இந்த தலத்தை தரிசித்து புண்ணியம் பெற்றோம். திருச்சிற்றம்பலம்.
நாங்கள் இப்போ திருவாலங்காடு ஆலயத்துக்கு வந்திருக்கோம். சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இங்கே காரைக்கால் அம்மையார் தலையாலே நடந்து கைலைக்கு சென்று திரும்பவும் தலையாலே நடந்து வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இங்கே 5 சபைகளுள் ஒரு சபை ரத்தின சபை. அம்மையார் இங்கே இப்பயும் இங்கே இருந்து பாடி கொண்டிருக்கிறார். பெருமான் அவர் பாட்டுக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பது ஐதீகம்.
திருச்சிற்றம்பலம்.